Hi, welcome to Abhi samayalarai. இன்றைக்கி ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். இந்த பால் பொங்குற மாதிரியே எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் வந்து சேரணும்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ஹாலிடேன்றதுனால கொஞ்சம் லேட்டாக தாங்க எந்திரிச்சேன். பால் காய வச்சுட்டு ரிலாக்ஸ்டாக காஃபி குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு இன்றைக்கி பொரி எடுத்திருக்கேன். பொரியை தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். ஒரு நிமிஷம் ஊறினா போதும். நல்லா ஒரு நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா நல்லா இப்படி பிழிஞ்சு எடுத்து ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டுக்கிறேன். மொறுமொறுன்னு இல்லாமல் மெதுவான பொரியை யாருக்கும் சாப்பிட பிடிக்காது, சாப்பிடவும் நல்லா இருக்காது. மெதுவான பொரியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலையும் ஒரு 7 பல்லு பூண்டும் போட்டு பவுடரை அரைச்சிக்கிறேன். 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடலக்கொட்டை போட்டு நல்லா வறுத்துக்கிறேன். கடலக்கொட்டை நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கணும். நான் கருவேப்பிலை போட மறந்துட்டேன், நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. பொரி சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு இல்லாமல் மெதுவாகிடுச்சுன்னா நான் இந்த மாதிரி தான் செஞ்சுக்குவேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்கினதும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் நான் பொரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பொரியை சேர்த்ததும் இந்த அரைச்சி வச்ச பவுடரையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். பசங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்காகவும் செஞ்சு தரலாம், லஞ்ச் பாக்ஸுக்கும் செஞ்சு தரலாம். லைட்டாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். இது சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். பொரிய வச்சு என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சு. லஞ்சுக்கு தாங்க இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ghee ரைஸும் egg gravy யும் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ghee rice செய்கிறதுக்கு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பக்கத்தில் முட்டை வெந்துட்டுருக்கு. ஒரு ஸ்பூன் நெய், பிரிஞ்சி இலை, லவங்கம், பட்டை, சோம்பு, பிரியாணிக்கு சம்மந்தப்பட்ட எல்லா பொருளையும் போட்டுக்கலாம்.
வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தக்காளி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். புளிப்பு ஃப்ளேவருக்காக தான் நான் தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்காக நான் 1.75 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி போட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் விட்டால் போதும், கரெக்டாக இருக்கும். முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு 4 முட்டை எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணுறதுனால உப்பு, காரம் எல்லாம் மசாலாலாம் நல்லா இறங்கி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு தேங்காய், கொத்தமல்லி, கொஞ்சமாக சீரகம் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். எண்ணெய், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெயில் முட்டையை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதை வீடியோ எடுக்க நான் மறந்துட்டேன். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதும் இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். திக்காக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை கொஞ்சம் குழம்பா வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியும் தண்ணியாக ஊற்றிக்கலாம். மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். அந்த மசாலா ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்த உடனே உப்பு, முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ghee rice எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நல்லா வந்திருக்கு. கீ ரைஸும் முட்டை கிரேவியும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எல்லாருமே சேர்ந்து ஒன்றா லஞ்ச் சாப்பிட்டோம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டேன். தூங்கி எந்திரிச்சதும் இந்த சாரீக்கு எல்லாம் ஃபால்ஸ் தைக்க வேண்டி இருந்தது. எல்லாமே தைச்சி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இன்றைக்கி இப்படி தாங்க போச்சு. இதோட இந்த vlog முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் தட்டிடுங்க. Thanks for வாட்சிங்.